எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இழந்து போன ஆசீர்வாதத்தை இரட்டிப்பான முறையில் திரும்ப நன்மையாய் தரப்போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு ஆசீர்வாதம், அந்த ஆசீர்வாதம் கொஞ்ச நாள் வரை உங்ககிட்ட இருந்துட்டு திருப்பி இழந்து போன ஒரு சூழ்நிலை. இப்படி இழந்து போன நிலைமையில இருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை ரெட்டிப்பான முறையில நன்மையானதா உங்க வாழ்க்கையில தர போறாரு. வாழ்க்கையில பாருங்க, அந்த ஆசீர்வாதம் முதல்ல இருக்கும்போது அதுக்கு அருமை தெரியறதில்லை. ஆனா இருந்துட்டு திருப்பி இழந்த பிறகுதான் ஐயோ நம்ம இதை இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றோம், கண்ணீர் வடிக்கிறோம். இது ஆசீர்வாதங்களுக்காக மட்டுமல்லங்க, சில உறவுகளை இழந்த பிறகும் இதே மாதிரி நம்ம தயக்கத்தோட கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை இருந்துட்டு தான் இருக்கு. இப்படி ஏதோ ஒரு காரியங்கள், ஏதோ ஒரு ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில இழந்த நிலைமையில நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீங்க இழந்து போன அந்த ஆசீர்வாதங்கள், நீங்க இழந்து போன அந்த நன்மைகளை ஆண்டவர் இன்றைய நாள்ல ரெண்டு மடங்கா தந்து உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. ஒரு காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்துட்டு அது இல்லாம இருக்கும்போது அதனுடைய வலியும் வேதனையும் அதிகமா தாங்க இருக்கு. அந்த காரியங்கள்னாலும் சரி, அந்த உறவுகள்னாலும் சரி, அந்த ஆசீர்வாதங்கள்னாலும் சரி இருக்கும்போது அதனுடைய அருமைகள் நமக்கு தெரியறதில்லை. இதுதானே, இவங்க தானே, எங்க போவாங்க, இது நம்மளை விட்டுட்டு இந்த ஆசீர்வாதம் எங்க போகும் அப்படிங்கிற ஒரு அலட்சியம் வந்து நம்ம எல்லாத்துக்கிட்டையும் காணப்படுது. இப்படி அலட்சியமா பார்க்கப்பட்ட அந்த காரியங்கள், அந்த உறவுகள், இல்லைன்னா அந்த ஒரு அழகான ஒரு நன்மைகள் நம்மளை விட்டுட்டு விலகி போகும்போது, அதை நம்ம இழந்து போகும்போது நம்ம கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை வரதா செய்யுது. இப்படி உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு ஆசீர்வாதம் இழந்த நிலைமையில இருக்கா? அதை குறித்து நீங்க கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க இழந்து போனதை ரெண்டு மடங்கா நன்மையானதா உங்க வாழ்க்கையில தருவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம பைபிளில் யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். பாருங்க, யோபுவோட வாழ்க்கையில ரொம்ப செல்வ சீமானா இருந்த அந்த யோபு பல ஆண்டு காலங்கள் செல்வ செழிப்போட வாழ்ந்தவர் திடீர்னு பிசாசினால் சோதிக்கப்பட்டு தன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்த நிலைமையிலும் அவர் நோய்வாய்ப்பட்ட அந்த வேளையிலும் தன்னுடைய சிநேகிதருக்காக ஜெபிக்கிறாரு. இப்படி ஜெபிக்கும்போது ஆண்டவர் யோபுவோட சிறையிருப்பை மாற்றி அவரை இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தால் ஆசீர்வதிக்கிறாரு. அதே போல தான்
வாழ்க்கையில பாருங்க, இழந்து போன பிறகும் விசுவாசத்தோட ஆண்டவரை மகிமைப்படுத்தின ஒரு மனிதன் அவர் வேற யாருமே இல்லைங்க, யோபு. யோபு தன்னுடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களையும் இழக்கிறாரு. இழந்து போன ஒரு சூழ்நிலை, தன்னுடைய பிள்ளைகளையும் இழக்கிறாரு. ஆனாலும் ஆண்டவர் மீதுள்ள விசுவாசத்தை இழக்காதவரா இருக்கிறாரு. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு இழப்பு வரும்போதும் அவர் சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டு இருக்கிறாரு. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையும் ஆண்டவரை இந்த யோபு மறுதளிக்கல. பாருங்க, ஆண்டவர் மீது யோபு கொண்ட விசுவாசத்தை, கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டு இருந்த யோபுக்கு உடம்பு ஃபுல்லா வியாதி பருக்கள் நிரம்பி போய் காணப்படுது. வலி தாங்க முடியாம துடித்தாலும் அவருடைய வாயில இருந்து கர்த்தரை தூஷிக்கவே இல்லை, மறுதளிக்கவே இல்லை. அதற்கு பதிலாக கர்த்தர் தந்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் விசுவாசத்தோட ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டு இருந்தாரு. பாருங்க, இப்படிப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களை இழந்த நிலைமையில இருந்த யோபுவை ஆண்டவர் பழையபடியும் ஆசீர்வதிக்கிறாரு. எதனால? அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கும் போது அவருடைய குணங்களை கண்டு, அவருடைய விசுவாசத்தை கண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோபுவோட வாழ்க்கையில பழையபடியும் இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களால நிரப்பி வழி நடத்துறாரு. இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு இழப்பு, அது பொருள் இழப்பாக இருக்கலாம், உறவு முறையான ஒரு இழப்பாக இருக்கலாம், இதை ஏதோ ஒரு ஆசீர்வாதம் இழந்த சூழ்நிலையில நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். யோபுவை இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தால ஆசீர்வதிச்ச நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையிலையும் துவண்டு போன உங்க வாழ்க்கையிலும் இழந்து போன அந்த காரியத்தை திரும்ப உங்களுக்கு தந்து நன்மையானதாக மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறாரு. இப்போ சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இழந்து போன அந்த சூழ்நிலைகள், இழந்து போன அந்த ஆசீர்வாதங்கள், இழந்து போன அந்த உறவுகளின் நம்பிக்கைகள் அப்பா அனைத்தையும் ஆண்டவர் நீங்க திரும்ப கொடுத்து ஒவ்வொருவரையும் வாழ்க்கையில ஒரு நன்மையான ஆசீர்வாதத்தை, ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை அப்ப கண்டுகொள்ள நீங்க கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில இருக்கிற அந்த கண்ணீர், கவலைகள், போராட்டங்கள், வியாதிகள் அனைத்தையும் அப்பா நீங்க மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில இழந்து போன அந்த ஆசீர்வாதங்களை இரட்டத்தனையான நன்மைகளால தந்து உங்களை ஆசீர்வதிப்பாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.